மலர்களின் ராணி. இதை வந்து எங்கள் தோட்டத்தில் வச்சு கிட்டத்தட்ட 3 வருஷங்கள் ஆயிடுச்சு. அதாங்க குண்டுமல்லி செடி. இந்த செடியை ஒரு தடவை பயிரிட்டுட்டிங்கன்னா தொடர்ந்து 10 வருஷத்துக்கு பலன் கொடுத்துக்கிட்டே இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. வியாபாரத்துக்காக பயிரிடுறவங்க இதுக்கு முறையாக இயற்கை உரங்களை வைக்கணும். அதனால நல்ல மகசூல் கிடைக்கும், லாபமும் எடுக்கலாம். எந்த உரமும் போடாமலேயே நிறைய அரும்புகளை வைக்குது. சில சமயங்களில் பூக்களை பறிக்க சோம்பல் பட்டுக்கிட்டு அதை செடியிலேயே விட்டுறோம். இந்த குண்டுமல்லி செடி பார்த்தீங்கன்னா நல்லா நிறைய அரும்புகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம், அதாவது ஒரு 30ல இருந்து ஒரு 45 நாட்களுக்கு அப்புறம் வெறும் செடி மட்டும் நீள நீளமா கொடி மாதிரி வளர ஆரம்பிச்சிடும். விவரம் தெரியாதவங்க அப்படியே விட்டுருவாங்க. அதுவும் பெருசா படர்ந்து புதர் மாதிரி ஆயிடும். பூக்களும் ரொம்ப குறைவாவே கிடைக்கும். அதே மாதிரி மழை காலங்கள்லையும் பனி காலத்திலையும் அதிகமாக பூக்காது. இதே சம்மர் டைம்ல பாத்தீங்கன்னா நிறைய பூக்கள் பூக்கும். இதுக்கு நிறைய தண்ணீர் விட்டுக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. வீட்டில் வளர்க்குறவங்க 2 இல்லைன்னா 3 நாளைக்கு ஒரு தடவை காலை நேரங்களில் கொஞ்சம் விட்டாலே போதும். காரணம், இதோட வேர்கள் வந்து நிலத்தோட மேல் பரப்புக்கு அருகிலேயே மண்ணுக்குள்ள படர்ந்து இருக்கும். அதனால கொஞ்சமா தண்ணி விட்டாலும் வேர்களுக்கு உடனடியாக கிடைச்சிடும். எங்க தோட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த குண்டுமல்லி செடியில கிடைக்கிற பூக்களினுடைய அளவை பார்க்கும்போது விவசாயிங்க இதை பயிர் செஞ்சா நல்ல லாபம் எடுக்கலாம் போல தோணுது. வருஷத்துக்கு 2 தடவை தான் இதுக்கு வந்து பராமரிப்பு செய்ய வேண்டி வரும். நீர் பாசனமும் ரொம்ப சிக்கனமாகவே செய்யலாம். ஒரு 100 செடிங்க உங்க தோட்டத்தில் வச்சீங்கன்னா அது பூக்கள் கொடுக்கும்போது ஒரு மாசத்துக்கு 4000ல இருந்து 5000 வரைக்கும் வருமானம் கொடுக்கும்னு நினைக்கிறேன். நாம செய்ய வேண்டியதெல்லாம் வச்ச செடி பெருசானதுக்கு அப்புறம் பூக்கள் வைக்கும். அப்போ பாத்தீங்கன்னா அந்த செடிக்கு அடிப்பகுதியில வேர்கள்ல இருந்து புதுசா கிளைகள் முளைச்சு வரும். அதை நாம வளர விடக்கூடாது. நாம வச்ச அந்த பழைய செடி மட்டும்தான் நிலத்துக்கு மேல வளர்ந்து வரணும். வேற எந்த ஒரு புது செடியும் வேறு பகுதியிலிருந்து முளைச்சு வந்தா அதை உடனே கட் பண்ணி விட்டுடணும். அதை கவாத்துன்னு சொல்லுவாங்க. அந்த புது கிளைகள் அப்படியே விட்டுட்டீங்கன்னா செடிக்கு செல்ல வேண்டிய முக்கிய சத்துக்களும் நீரும் அந்த பக்கவாட்ட புது கிளைகளுக்கு போய் சேர்ந்துரும். அதனால செடி ஆரோக்கியமா வளராது, பூக்களும் குறைஞ்சி போயிடும். எங்க தோட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த அடுக்குமல்லி செடிக்கு 2 தடவை நோய் தாக்கிச்சு. ஒரு தடவை அதோட சில கிளைகள்ல இருக்கும் இலைகள் கருத்து போயிடுச்சு. அப்புறம் ஒரு தடவை சில கிளைகள்ல இருக்கக்கூடிய இலைகள் வெளுத்து சுருங்கி இருந்துச்சு. நான் எந்த மருந்தும் வாங்கி அடிக்கல. அந்த கிளைகளை மட்டும் கட் பண்ணி மண்ணுல போட்டு புதைச்சிட்டேன். அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை. செடிகள் வந்து பூக்கள் நிறைய பூத்து பூக்கள் வைக்கிறத நிறுத்திடும். அந்த நேரத்துல அதை புரூனிங் செஞ்சு விடணும். அதாவது புதுசா முளைச்சி வர்ற நீளமான கிளைகளினுடைய நுனி பகுதியை இந்த மாதிரி கட் பண்ணி விடணும். ஏற்கனவே சொன்ன மாதிரி செடியோட அடிப்பகுதியிலிருந்து வரக்கூடிய புது கிளைகளையும் ஒடிச்சு விட்டுறணும். அதுக்கப்புறம் 3 நாளைக்கு ஒரு தடவை கொஞ்சம் தண்ணி விட்டா அதுவே போதும். மறுபடியும் 2 வாரத்துல மொட்டு வைக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் கிடைக்கக்கூடிய பூக்களை பறிக்க நம்ம கைகளுக்கு தான் வலு சேர்க்கணும். இந்த குண்டுமல்லி செடி வளர்ப்புல எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை நான் உங்ககிட்ட பகிர்ந்துகிட்டேன். இது உங்களுக்கு உபயோகமானதா இருக்கும்னு நினைக்கிறேன். இது சம்பந்தமான உங்க அபிப்பிராயத்தை கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. என்னோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அதை இப்பவே பண்ணிக்கோங்க. மறுபடியும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.